திக்குவாய் எதனால் ஏற்படுகிறது? இது சிலர் சொல்றாங்க பயத்தினால திக்குவாய் வருதுன்னு, சிலர் வந்து ட்ரெடிஷ்னலாக பரம்பரையாக வர்றது அப்படிங்கிறாங்க, மருத்துவ ரீதியாக நரம்பியல் பாதிப்புகளால் வந்து வருது அப்படின்றாங்க. பொதுவாக அந்த திக்குவாய் அப்படிங்கிறது ஒருத்தருக்கு ஏன் வருது, அதை சிறு வயதிலேயே சரி செய்வதாக இருந்தால் எப்படி சரி செய்ய முடியும் அப்படிங்கிறத பற்றி சொல்லுங்க டாக்டர்.
திக்குவாய் அப்படின்றது வந்து நம்பர் ஒன் கர்மாவனால் வருது. அந்த கர்மா எப்படி வருது, அது எப்போ எது மூலமாக வேலை செய்யுது அப்படின்னு சொல்லும் பொழுது மூளையினுடைய பாதிப்பினால் வருகிறது. மூளையினுடைய செல்கள் இருக்கு இல்லையா, அந்த மூளையினுடைய செல்கள் வந்து மூளை வந்து ஒரு தலைமைச் செயலகம்னு சொல்கிறோம் இல்லையா, செக்ரட்டேரியட். உடம்பை ஃபுல்லாக அதுதான் பார்க்குது. ஒரு ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்குது. ஒரு கவர்மெண்ட்டுடைய செக்ரட்டேரியட்டில் போனோம்னா நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்கு இல்லையா, நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ், அதுக்குள்ள சப் டிபார்ட்மெண்ட்ஸ் நிறையா. ஒரு அரசாங்கம், மினிஸ்டர்ஸ் ஆர் செக்ரட்டரிஸ், அவங்க கீழே மினிஸ்ட்ரிஸ், அந்த மினிஸ்ட்ரிஸ் கீழே நிறைய டிபார்ட்மெண்ட்ஸ், இப்படியெல்லாம் பிரித்து வரும் இல்லையா. அதே மாதிரி பிரைன், அந்த பிரைனில் வோக்கல் செக்ஷன், அந்த வாய் சம்மந்தப்பட்ட வாய் மூமெண்ட் சம்மந்தப்பட்ட செக்ஷனை கவனிக்கிற ஒரு டிபார்ட்மெண்ட் இருக்கு இல்லையா. அந்த டிபார்ட்மெண்ட்டில் ஒரு வகையான ஹீட் வரும். அது கண்ணுக்கு தெரியாத உணரப்பட முடியாத ஒரு ஹீட்டு, கண்ணுக்கு தெரியாத உணரப்பட முடியாத ஒரு ஹீட்டு. அந்த ஹீட்டு ஸ்கேன் பண்ணுறதுக்கு இன்றைக்கி வரைக்கும் எந்த மிஷினும் கிடையாது, இது வரைக்கும் அந்த மிஷின் கிடையாது. ஹீட்டை வந்து மூளையினுடைய உள்ள நரம்புகளில் இருக்கிற ஹீட்டை மெஷர் பண்ணுறதுக்கு இன்றைக்கி வரைக்கும் டில் டுடே எந்த எக்யூப்மெண்ட்டும் ஒன்றும் கண்டுபிடிக்கல. ஸோ அந்த ஹீட் அதிகமாகும் பொழுது என்னாகும், அந்த உள்ள இருக்கிற நர்வ்ஸ் வந்து ஓவர் ஹீட் ஆகி ஓவர் ஹீட் ஆகி அந்த நரம்பு வந்து அது என்ன சொல்கிறதுன்னா அந்த ஓவர் ஹீட்டில் தளர்ந்து போயிடும். ஓவர் ஹீட்டை தளர்ந்து போயிடும். நம்ம லூசன் ஆகுதுன்னு சொல்கிறோம் இல்லையா, லூசன் ஆகுதுன்னா தளர்ந்து போயிடும். அப்போ தளரும் பொழுது அதோட ஆக்டிவிட்டிஸ் குறைஞ்சிரும், பேசுவதற்கு சரியாக வராது. இவருக்கு பேச வராது, திக்கி திக்கி பேசுவார், சொன்னதே திருப்பி சொல்லுவார். ரெண்டு மூணு அட்டம் எடுத்தால் தான் அது ஃபுல்ஃபில் பண்ண முடியும். இது என்னன்னா அந்த நாக்கு நரம்புகளை கண்ட்ரோல் பண்ணக்கூடிய மூளையில் இருக்கக்கூடிய அந்த நரம்பு செயலிழந்து வீக்காக இருக்கிறது. அந்த நரம்பு செயலிழந்து வீக்காக இருக்குது. அந்த நரம்பு செயலிழந்து வீக்காக இருக்கும் பொழுது அந்த பார்த்து அவர் திக்கி திக்கி வரும். இது இது ஏன் வருது அப்படின்னு பார்க்கும்போது பய உணர்ச்சின்னு சொல்லி சொன்னீங்க. பயம் ஒரு காரணம், ஒரு இது உருவாகிறதுக்கு பயமும் ஒரு காரணம். ஆனால் பயம் மட்டுமே காரணம் இல்லை, பயம் மட்டுமே காரணம் இல்லை. ஒரு விஷயம் நடக்கணும்னா அதுக்குண்டான சார்பான விஷயங்கள் நடக்கும்.
அப்போது இவருக்கு திக்குவாய் வரணும் அப்படின்னா அந்த திக்குவாய் வர்றதுக்கு மூளையில் ஒரு பாதிப்பு வரணும். அந்த மூளையில் ஒரு பாதிப்பு வரணும்னா என்ன வரணும்? குளிர்ச்சி அடைஞ்சா வருமா, வெப்பம் அடைஞ்சா வருமா? இல்லையா? ரெண்டு இருக்கு இல்லையா? நார்மலாக இருந்தால் ஓகே. குளிர்ச்சி அடைஞ்சா இந்த பிரச்சனை வருமா, வெப்பம் அடைஞ்சா அந்த பிரச்சனை வரும். திக்குவாய் பிரச்சனை குளிர்ச்சி அடைஞ்சா வராது. அந்த நரம்பு ஹீட் ஆகும், அந்த நரம்பு வந்து ஓவர் ஹீட் ஆகும். அந்த நரம்பு குளிர்ச்சியாக இருந்தால் பேசவே வராது, பேச்சே வராது. நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த நரம்பு குளிர்ச்சியாக அதாவது நார்மலாக இருக்க வேண்டிய அளவோட குளிர்ச்சியாகும் போது பேச்சே வராது, பேசவே வராது, நாக்கே திரும்பாது. அதுவே ஓவர் ஹீட் ஆகும் பொழுது திக்கி திக்கி வரும் பேச்சு. புரியுதுங்களா? அந்த ஹீட்டு குறையும் பொழுது பேச்சு வராது, ஊமையாக இருப்பாங்க, திரும்ப முடியாது. அவங்க ஊமைகளுக்காக கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டில் போயிட்டு இருப்பாங்க. அது ஒரு நரம்பு பாதிப்புன்னு சொல்லிட்டு. அதிகமாகும் பொழுது இந்த நரம்பு துடிச்சு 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 ஓவர் ஹீட்டில் இருக்கிறனால பேச்சு இவர் நினைக்கிற மாதிரி பேச முடியும். இவர் நினைப்பார், பட் அதை எக்ஸிக்யூட் பண்ணி ப்ராசஸ் பண்ணி அதை வேர்டாக கொண்டு வர முடியாது. இவர் நினைப்பார், பட் பேச்சாக கொண்டு வர முடியாது. அதை திக்குவாய் அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், கொண்டு வர முடியாது. அப்போ அந்த மூளையுடைய பாதிப்பு அந்த ஹீட்டை வந்து பேலன்ஸ் பண்ணி சரியாயிடுச்சு, நார்மலுக்கு வந்துச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக திக்குவாய் போயிடும். இதுக்கு மருந்துகள் இருக்கா? இருக்குது. இதுக்கு யோகாசனங்கள் இருக்கா? இருக்குது. இதுக்கு தியான முறைகள் இருக்கா? இருக்குது. தியான முறைகள், யோக முறைகள், மருந்துகள், மூலிகை மருந்துகள்லாம் இருக்குது. அதை தொடர்ந்து சாப்பிட்டாங்கன்னா ஒரு த்ரீ டு சிக்ஸ் மந்த் அவங்களுடைய கர்மாவுக்கு தகுந்த மாதிரி அப் டு ஒன் இயர் கூட எடுக்க வேண்டியதாக இருக்கலாம் மேபி. பட்டு அந்த திக்குவாயை போக்க முடியும். குணப்படுத்த முடியாததெல்லாம் கிடையாது, திக்குவாயை குணப்படுத்த முடியும். அது அவங்களுடைய கர்மாவை பொறுத்து. பட் கர்மாவை பொறுத்து தான் இந்த திக்குவாய் வரும். நரம்பியல் சம்மந்தப்பட்ட விஷயம் தான் இது. மூளையினுடைய பாதிப்பு தான். அந்த மூளையிலே இடது பக்கம் மூளை பாதிப்பு வரும். இந்த மாதிரி பிரச்சனைகளுக்கு வலது பக்கத்தில் பாதிப்பு இருக்காது, இடது பக்கத்தில் இந்த பாதிப்பு இருக்கும். இது ஏன் வருதுன்னு தெரியாது, ஏதோ ரீசன் நரம்பு பாதிச்சிருக்கு, ரைட். அந்த நரம்பு ஏன் பாதிச்சிருக்குன்னு நம்ம ரீசன் சொல்கிறோம். ஸோ இதுக்கு வந்து முறையாக அவங்க வந்து அந்த இறைவன்கிட்ட மன்னிப்பு கேட்கணும். ஒரு ஜென்ம கர்மாவனால தான் இது வருதுன்னு சொல்கிறோம். என்ன காரணத்தினால வந்ததோ அதுக்கு சம்மந்தப்பட்டவங்ககிட்ட மன்னிப்பு கேட்டு முறையாக அந்த மருந்தை வந்து தொடர்ந்து எடுத்தாங்கன்னா திக்குவாய் குணப்படுத்த முடியும். குணப்படுத்த முடியாது. அதுக்கு பயமும் ஒரு காரணம். இந்த மூளை பாதிப்பதற்கு பயமும் ஒரு காரணமாக இருக்கும். பயம் வந்தால் ஒட்டுமொத்தமாக மூளை பாதிக்குது இல்லையா? பயம், சோகம், வருத்தம் எது வந்தாலும் மூளை பாதிக்குது இல்லையா? இந்த ஒரு தவறான உணர்வு, கோபம், வருத்தம், ஆத்திரம், பீதி, திகில், பயத்திலே பல வகையாக பிரிக்கலாம் இல்லையா? பயம்னா என்ன, பீதின்னா என்ன, திகில்னா என்ன, மூணு வேர்டு இருக்கு இல்லையா? மூணு ஒன்று தான். இல்லை இல்லை, there are various stages in fear.
நல்லா புரிஞ்சுக்கங்க. பயம் நம்ம ஒன்றா சொல்லிடுறோம், இங்கிலீஷில் ஃபியர், அவ்வளோதான். அந்த ஃபியரை வந்து சப்டிவிஷன் பண்ணோம்னா அதை பயம், பீதி, திகில்னு சொல்லலாம். இது ஒன்றும் வேறு வேர்ட்ஸ் எல்லாம் இருக்கு. பேரச்சம், பேரச்சம். இப்போ ஒரு எக்ஸாம்பிளுக்கு ஒரு நாலு சொல்லிருக்கேன். பயம், பீதி, திகில், பேரச்சம். இந்த நாலு ஒன்னேவா? இல்லை, நாலு வெவ்வேறு, நாலு வெவ்வேறு. பயம், பீதி, திகில், பேரச்சம், நாலு வெவ்வேறு. அப்போ இதே மாதிரி அந்த பயங்களை உருவாக்கும், ஏதாவது வகையில் உருவாக்கும். அந்த கர்மா பயத்தை உருவாக்கும். அந்த பயத்தை கர்மா உருவாக்கும் மூலமாக மூளையில இந்த மாதிரி சூடாகும். அந்த மூளையில சூடாகி இதனால பாதிப்புகள் வரும். சாதாரண மக்கள் பேசும்போது சொல்லுவாங்க இல்லையா, நான் ரொம்ப டென்ஷன் ஆகிட்டேன்பா, மூளையெல்லாம் சூடேறி போச்சுப்பா அப்படி சொல்லுவாங்க இல்லையா. சாதாரணமாக கொலிக்கலாக பேசும்போது நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, ஆ மூளையே சூடாகி போச்சு, மூளையே சூடேறி போச்சுப்பா, அவன் மூளை சூடேறி அலைகிறான் பாரு அப்படி சொல்லுவாங்க இல்லையா. அப்போ அந்த மூளை சூடேறினா வர்ற பாதிப்புகளில் இருக்கிற மக்கள் அவங்களே அறியாமல் உணர்றாங்க, அவங்க பேச்சில் தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா. அப்போ மூளையினுடைய பாதிப்புகளில் இதுவும் ஒன்று. இந்த பாதிப்புகளுக்கு வருவதற்கு பயமும் ஒரு காரணம். பயம் மட்டுமே இல்லை, வேறு காரணங்கள் இருக்குது, நிறைய காரணங்கள் இருக்குது. இந்த பயமும் ஒரு காரணம். ஸோ அப்போது பயத்தையும் சரி பண்ணணும், உள்ள இருக்கிற ஹீட்டையும் சரி பண்ணணும். இன்னும் மனநிலை பாதிப்பு வேறு சில பாதிப்புகள் இருக்கும், அவங்களையும் அறியாமல் இன்னும் வேறு நீங்கள் சொல்லாத ரீசன்ஸ் எல்லாம் எல்லாம் இருக்குது. அதையும் சரி பண்ணும் பொழுது ஒருவர் ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திக்குவாயிலிருந்து முழுவதுமாக குணமாகி சாதாரணமாக மற்றவர்களை போல பேச முடியும். நடைமுறை சாத்தியம்தான். DOCTOR ELANGO AYUSH HOSPITAL வழங்கும் விழிப்புணர்வு இது.